பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது foodie tamizha channel. நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாரம்பரியமாக பல வகையான டிஷ் நம்ம செஞ்சிருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்மளுடைய குழந்தைங்களுக்கு பிடித்தமான ஒன்று ரெண்டு டிஷ்ஷாவது நம்ம செய்யணும் இல்லைங்களா? அந்த வகையில் நம்ம இப்போ வந்துட்டு எந்த ஹோட்டல் போனாலும் இல்லை எந்த ரெஸ்டாரண்ட் போனாலும் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒரு டிஷ் அப்படின்னு பார்த்தோம்னா white sauce pasta. இப்போ இருக்க குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. எனக்கும் பர்சனலி ரொம்ப பிடிக்கும். இந்த white sauce pasta வந்து நம்ம வீட்லேயே நம்ம கைப்பட ரொம்ப ஈஸியாக நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியும். அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது கூடவே Facebook, Instagramல நம்ம foodie tamizha பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாற்பதுக்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
white sauce pasta செய்ய தேவையான பொருட்கள்: pasta கால் கிலோ, பால் முக்கால் லிட்டர், மைதா நூறு கிராம், ஸ்வீட் கார்ன் ஒரு கப்பு, தக்காளி அரை கப்பு, பெரிய வெங்காயம் ஒரு கப்பு, குடமிளகாய் அரை கப்பு, கேரட் ஒரு கப்பு, சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு டீஸ்பூன், அரிகானோ ஒரு டீஸ்பூன், பூண்டு பல் பன்னெண்டு, வெண்ணெய் நூறு கிராம், தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள். இப்போ நம்ம pasta செய்யறதுக்கு வந்து ஃபுல் கிரீம் பால் தான் எடுக்கணும். அது ஒரு முக்கால் லிட்டர் எடுத்திருக்கோம். இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா காய்ச்சிட்டு ஆற வச்சுக்கலாம். பால் காய்ச்சி நம்ம ஆற வச்சாச்சு. அடுத்ததாக வந்து pasta வந்து வேக வைக்கணும். நம்ம ஒரு கப்பு pasta எடுத்திருக்கோம். அதுக்கு அதே கப்பில் ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற pasta வை போட்டு பத்து நிமிஷம் வேக வைக்கலாம். இந்த pasta வந்து எண்பது பர்சன்ட் குக் ஆனால் போதும். ஒரு பத்து நிமிஷம், பத்து டு பதினஞ்சு நிமிஷம் எப்படி வேகுதுன்னு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், pasta வந்து வேக வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து கட் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், கட் ஆகுது. ரொம்ப ஃபுல்லாக வெந்துடக்கூடாது. ரொம்ப ஃபுல்லாக வந்தால் கொல கொலன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இதை எடுத்துட்டு நம்ம வடிச்சுக்கலாம். இந்த pasta வை ஜல்லடையில் ஊற்றி வடிச்சுக்கலாம். இது வடித்ததுக்கப்புறம் நம்ம நார்மல் வாட்டரை இதில் ஊற்றிக்கலாம். pasta வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அடுத்தது நம்ம எடுத்து வச்சிருக்கிற காய்கறியெல்லாம் வதக்கிறதுக்காக ஒரு பேன் வச்சுருக்கோம். பேன் சூடாயிருச்சு. இப்போ நம்ம ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அந்த ஆயிலில் நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கேரட், ஸ்வீட் கார்ன், குடமிளகாய். அடுத்ததாக நம்ம தக்காளியை வந்து உள்ளே இருக்கிற சதை பகுதியெல்லாம் எடுத்துட்டோம், அதாவது விதையெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். காய்கறியில் ரொம்ப நல்லா வெந்துடக்கூடாதுங்க. அரை வேக்காடு, ஒரு பாதி வேக்காடு தான் வேகணும். நல்லா ஹையில் வச்சு நல்லா கலக்கணும். அப்போ தான் வந்து அதோட கிறிஸ்பினஸ், அதாவது க்ரன்ச்சி வந்து அப்படியே இருக்கும். இல்லாட்டி வதங்கின மாதிரி ஆகிடும். இது எல்லாமே நம்ம சீக்கிரமாக வேகக்கூடியது தான். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ வந்து pasta வும் ரெடியாக இருக்குது. அதுக்கடுத்து பாலும் சூடாக ரெடிச்சு. அடுத்தது காய்கறியும் வேக வச்சு வச்சுட்டோம். அடுத்ததாக வந்து நம்ம ஒயிட் சாஸ் தான் பண்ணணும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சாச்சு. பேன் சூடானதும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெண்ணெயை இதில் சேர்த்துக்கலாம். இந்த வெண்ணெய் கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற மைதாவும் சேர்த்துக்கலாம். மைதாவை சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது வந்து கலர் மாறாமல் இருக்கணும். இப்போ இந்த மைதா கூட நம்ம காய்ச்சி ஆற வச்சிருக்கிற பால் சேர்த்துக்கலாம். எல்லா பாலும் சேர்த்த வேண்டாம், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துக்கலாம்.
பால் எல்லாமே ஊற்றிட்டு நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சம் பத்தில் திக்காக இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு, இப்போ நான் கொஞ்சம் அரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கொதி வரட்டும். ஓகே, ஒயிட் சாஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஒயிட் சாஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இது கூட அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம காயிலையும் உப்பு சேர்த்துருக்கோம், பாஸ்தாலையும் உப்பு சேர்த்துருக்கோம், இந்த க்ரீமுக்கு மட்டும் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். அது கூட ஒரு டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ். இது நம்ம மிளகாவை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு ஒன்று ரெண்டுமா அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம கடையில் வாங்கணுங்கிறது கிடையாது. அடுத்ததாக மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன். அது கூட ஆரிகானோ. ஆரிகானோன்னு சொல்கிறது வந்து கற்பூரவள்ளி இலையை வந்து நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வெயிலில் காய வச்சுட்டு அதை வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதை தான் இப்போ நம்ம பொடி பண்ணி போட போகிறோம். இது கடையிலையும் கிடைக்கிது, வாங்கிக்கலாம். இல்லை நீங்களே ரெடி பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இது ஒரு அரை டீஸ்பூன் வரும். இப்போ எல்லாமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூட நம்ம வேக வச்ச காய்களும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம தண்ணி வடித்து வச்சுருக்கிற பாஸ்தாவும் சேர்த்துக்கலாம். அதில் இதெல்லாம் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கக்கூடிய white sauce pasta வந்து ரெடி ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப எம்மியாக இருக்குன்னு சொல்லலாம். நம்ம இப்போ போனோம்னா எங்கே போனாலும் இதுதான் ரொம்ப பிடிக்குது. நம்ம குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னு கொஞ்சம் டேஸ்ட் பார்த்தோம், அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிது. எப்போவுமே இதை தான் நான் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் இப்போ நம்ம கையில் செய்கிறது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இதை சூடாகவே சர்வ் பண்ணலாம். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சுட சுட கொடுத்துர்லாம்.
இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் white sauce pasta வந்து நம்ம செஞ்சுருக்கோங்க. இதோட டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இது எப்பயுமே சூடாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்லேயே இந்த மாதிரி செஞ்சுக்கலாம், கடைக்கு போகணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. இந்த அளவுகளோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா குறைஞ்சபட்சம் அஞ்சு டு ஆறு பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. உங்களுக்கு கம்மியாக வேணும்னா இதில் அப்படியே பாதியாக டிவைட் பண்ணிக்கலாம். அவ்வளவு வந்து குறைச்சிட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இந்த white sauce pasta குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு எல்லோருக்குமே பிடிக்குங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா இதில் இருக்கக்கூடிய சில்லி ஃப்ளெக்ஸும் பெப்பர் பொடியும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.